ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
பிஞ்சி பிளாக்
நான் இன்றைக்கு பிஞ்சி பலாக்காய் வறை செய்ய போகிறேன்.
பிஞ்சி பலாக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, அதனால் டின் பலாக்காய் தான் எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்க வரைக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். உள்ளி நாலு கிலோ, கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சின்ன சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், கொஞ்சம் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதோட துருவின தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன். கடுகு, மிளகு, சின்ன சீரகம். இப்போ உள்ளியை சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா இடிக்க போகிறேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் ஆயில் விடுறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு பெருஞ்சீரகத்தை போடுறேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டுட்டு அதோட வெங்காயத்தையும் சேர்க்குறேன். இப்போ வெங்காயம் பொன்னிறத்துக்கு நல்லா வதங்க வேணும். இப்போ இதோட பச்சை மிளகாயை சேர்க்குறேன். இப்போ எல்லாம் வதங்கிட்டது. அதோட வெட்டி வச்ச மிளகாயை சேர்க்குறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இதோட மஞ்சளும் சேர்க்குறேன். இப்போ மூடி ரெண்டு நிமிஷம் அவிய விடுறேன். இப்போ பலாக்காய் நல்லா அவிஞ்சிட்டுது. அதோட தேங்காய் பூவை சேர்க்குறேன். இதோட இடித்து வச்ச உள்ளி மிளகு கடுகை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா பிரட்டி விடணும். இப்போ ரெண்டு நிமிஷம் திரும்பவும் மூடி விட போகிறேன்.
இப்போ சுவையான பிஞ்சி பலாக்காய் வறை ரெடி.
இப்படி ஒரு முறை செய்து பாருங்க, நல்ல சுவையாக இருக்கும்.
மறக்காமல் ஆர்வித்தாரை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். நன்றி.